இன்றைக்கி நம்ம வீடியோவில் உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்தியான கேவுரு மாவை வச்சு ஒரு கேக் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ரொம்பவே நல்லா வந்தது. ரொம்ப மணமாகவும் ரொம்பவும் சுவையாகவும் இருந்தது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் கேக் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சுருந்தோம். ரொம்ப பொருளாகவும் தேவைப்படாது. வாங்க எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு ஒரு முடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இந்த கருப்பு இருக்கும்ல அடியில், அதெல்லாம் இல்லாமல் மேலாப்பில் துருவி வச்சுருக்கேன். இதை இப்போ வறுத்து எடுத்துக்குவோம். கொஞ்சம் மீடியமான தீயில் வறுத்து எடுத்துக்குவோம். கருவை விட்டுறாமல் லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஈரம் கையில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். நம்ம என்ன ஒரு வாரத்துக்கு வச்சுட்டு சாப்பிட போகிறோம், செஞ்சோடனே காலி ஆகிடும். 2 நாள் 3 நாளை வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது, கெட்டு போகாது. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்குவோம், ஆறட்டும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சோண்டு அரை ஸ்பூனுக்கிட்ட நெய் ஊற்றிருக்கேன் இந்த மாவை வறுத்து எடுக்கிறதுக்காக. இது என்ன மாவுன்னு கேட்டிங்கன்னா கேவரு மாவு. இதால் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இது கருவாமல் வறுக்கிறதுக்காக கொஞ்சோண்டு நெய் ஊற்றிருக்கேன். இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். நம்ம பச்சையாக தானே கேவர் வாங்கி கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் லைட்டாக வறுத்துக்குவோம். நான் கேவர் மாவு போட்டிருக்கேன். நீங்கள் கம்பு மாவு இல்லைன்னா மில்லட் மாவு நம்மள்ட்ட வாங்கியிருப்பீங்க. மில்லட் மாவு எல்லாம் கலந்தது அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், நல்ல நல்ல சுவையாகவும் இருக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் மாவு எடுத்தோமா, அதே கப்பால் ஒரு கால் கப்பளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். நீங்கள் அரை கப்பு வேணுமாலும் போட்டுக்கோங்க. நான் எனக்கு சுகர் கம்மியாகவே இருந்தால் போதும், அதனால் கால் கப்பு எடுத்திருக்கேன். தேங்காய் பால் வர ஊற்ற போகிறோம், அதனால் இந்த சுகர் கரெக்டாகவே இருக்கும். இதை பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த பொடிச்ச சர்க்கரையை இந்த கேவர் மாவோட சேர்த்துடலாம். அப்புறம் இந்த தேங்காய் எடுத்து வச்சுருக்கோமா, இதையுமே நம்ம மிக்சியில் ஒரு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கொஞ்சோண்டு எடுத்து வைக்கிறேன் மேலே போடுறதுக்காக. அப்புறம் இந்த மாவு கூட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ரவாவும் வறுத்து சேர்த்துருக்கேன் இது கூடவே. இப்போ இந்த தேங்காயை இது மாதிரி ஒரு சுற்று விட்டு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு அடித்தா போதும். இதையும் இது மாவோடய சேர்த்துடலாம். பேக்கிங் சோடா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பேக்கிங் பவுடர் 1 ஸ்பூன் போட்டுக்குவோம். இந்த பேக்கிங் பவுடர்லாம் போட்டிங்கன்னா தான் நல்லா கேக்கு நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக தான் எல்லாத்தையும் இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன், மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த தேங்காய் பூ வாசம் நல்லா வருதுங்க. வறுத்துட்டு போட்டிருக்கோமா, அதனால் கேவர் மாவு எல்லாம் வறுத்து போட்டோமா நல்லா வாசமாக இருக்குது. ஒரு மூடி தேங்காய் திருவி பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதை அது கூட ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பத்தலை, அது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். கொஞ்சமாக கலந்து கலந்து பார்த்துக்கிட்டு தேங்காய் ஊற்றிக்கணும். இது வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து சின்னோண்டு மூடி, அதால் ஒரு மூடி ஊற்றுறேன், போதும். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக உங்கள்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து ஏலக்காய் பொடி கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 25 மில்லி சன்ஃப்ளவர் ஆயில் இதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அப்புறம் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு வைக்கலாம் வேண்டியது இல்லைங்க. உடனே கேக் ட்ரேயில் ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இது மாதிரி ஒரு கேக் மோல்டில் தான் ஊற்றிக்க போகிறேன். உங்கள்கிட்ட மோல்டு இல்லைன்னா நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கூட நெய்யை கொஞ்சமாக தடவிட்டு அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் எந்த கன்சிஸ்டன்சியில் ஊற்றுதுன்னு. இப்படி நல்லா டேப் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுருவோம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சுட்டோம்ல. அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
சிந்து செந்தில்ங்கிறவங்களுக்கு 25வது கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதம்.
அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும் புள்ள குட்டிகளோட. இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் சிவபிரகாஷ் பூங்குழலி, அப்புறம் தஸ்னீம், சூர்யா வெங்கடேஷ், வனஜாங்கிறவங்க பொண்ணு, அவங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நானும் என் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிறேன், அவங்க குலதெய்வத்தையும் வேண்டிக்கட்டும். கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபரோட பொண்ணு வந்து லக்ஷ்மி பிரியான்னு, அவங்க வீட்டுக்காரர் விஜய், பையன் பேர் ஆரிவனா. அவங்க அமெரிக்காவில் வீடு கட்டி குடி போகிறாங்களாம் அடுத்த மாதம். அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அப்படியா? அமோகமாக இருக்கணும். நான் சீரும் சிறப்புமா சகல செல்வமும் பெற்று புள்ள குட்டிகளோட 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் கார்த்திகான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வளைகாப்பான்.
அப்படியா? அதுக்கு நல்லபடியாக குழந்த பிறக்கணும், அமோகமாக இருக்கணும், அது பிள்ளை சுகப்பிரசவம் ஆகணும், நல்லபடியாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ராமச்சந்திரங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
ஒரு நல்ல மணமகள் அமைஞ்சு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், சட்னா கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எண்ணெய் சட்டியில் வந்து நான் மண் வச்சுருக்கேன். மணலெல்லாம் இப்போ எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது இல்லை, க்ரெஷர் மண் தானே கிடைக்கிது. அதனால க்ரெஷர் மண் தான் வச்சுருக்கேன். நீங்கள் உப்பு கூட வச்சுக்கலாம், கேஸ் அடுப்புலையும் வச்சுக்கலாம். நான் வந்து இந்த அடுப்பில் தான் வைக்கிறேன். கருங்கல் ஜல்லி அது அந்த க்ரெஷர் மண்ணே நல்லா ஹீட்டு கொடுக்கும். அப்புறம் வந்து அடுப்பில் வைக்கிறதும் அரை மணி நேரத்தில் வேகிற பொருள் வந்து 1/4 மணி நேரத்திலே வெந்துடும். இப்போ ஒரு 10 நிமிஷமாக ஆயிருக்கு.
அரை வேக்காடு வந்திருக்கு. அது மேலே அப்படியே அந்த தேங்காய் பூ கொஞ்சமாக அள்ளி வச்சோமா, அதை லைட்டாக தூவி விட்டுக்குவோம். அப்போ தான் அதோட கொஞ்சம் சேரும். அதுக்காக லேசாக தூவி விட்டால் போதும். இப்போ மூடி வச்சுருவோம். வேகட்டும், வெந்தோடனே பார்க்கலாம். ஏற்கனவே குத்தி பார்த்தேன், ஒரு அரை மணி நேரத்தில் வேகலை. இப்போ பார்க்கலாம். இப்போ வெந்துருச்சுங்க. பார்த்தீங்களா, மாவு சுத்தமாக ஒட்டலை பார்த்தீங்களா? இப்போ வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வெளியில் எடுத்துருவோம். ஒரு 3/4 மணி நேரம் ஆயிருக்கு நம்மளுக்கு வேகிறதுக்கு. இப்போ வெளியில் எடுத்துடலாம். எப்படி நல்லா புசு புசுன்னு மேலே உப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இது வந்து ஒரு நல்லா அப்படியே சுத்தமாக ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது, நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறேன் கேக்கு. பார்க்கலாம், ஃபுல்லாக ஆறட்டும், பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ பிளேட்டில் மாற்றிக்குவோம். இப்போ இதில் பட்டர் சீட் வர போட்டிருக்கேன், பின் சைடு மட்டும் போட்டிருந்தோம், அதை எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சைடு கூட குக் ஆயிடுச்சு. என்னன்னா நம்ம அடுப்பில் வச்சதுனால ஒரு பக்கம் வண்டி அனல் கூட போயிருக்கு. நீங்கள் கேஸில் வச்சிங்கன்னா கரெக்டாகவே இருக்கும். இப்போ மற்றபடி ரொம்பவே நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ பீஸ் போட்டுருவோமா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு கேக்கு. பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா பஞ்சு பஞ்சாக நல்லா சாஃப்டாக இருக்குது. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப சுவையாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள் அப்படி இருக்குங்க, பூ மாதிரி உதிருது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்தாங்கம்மா கேக்கு செஞ்சேன், சாப்பிட்டு பாருங்கள்.
கேக்கா? என்னம்மா அது? என்ன கேக்குமா? என்ன கலர் இப்படி இருக்கு?
சாப்பிட்டு பாருங்கள். கேவர் மாவு இருக்குல்ல, அதில் தான் கேக்கு செஞ்சேன்.
கேவர் மாவில் கேக்கும் இல்லை செய்வீங்களே? அருமையாக இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
அருமையாக இருக்கு. பந்து மாதிரி நல்லா இருக்குதும்மா.
அதான் கேக்கு செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சு பார்த்தேன், நல்லாவே வந்திருக்கு.
இல்லை இல்லை, சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. கமெண்டில் சொல்லுங்கள், நான் பார்க்குறேன். இது மாதிரி செஞ்சு இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.